உடுப்பியில் ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்கக்கூடிய நீர் போண்டா இன்றைக்கி என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நீர் தோசை எல்லாருமே செஞ்சுருப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த போண்டாவை செஞ்சு நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்கூல் காலேஜ் விட்டு ஆஃபீஸ் விட்டு வரவங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு ஒரு சட்னியோட சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக பாராட்டுவாங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கு ஒரு அருமையான ஒரு ரெசிபிங்க. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ரெசிபிக்காக ஒரு உருளைக்கிழங்கை நான் வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம பச்சரிசியில் மட்டுமே செய்ய போகிறோம். பச்சரிசி வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பாயில் பண்ணி உருளைக்கிழங்கை பாயில் பண்ணி அந்த தோலெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அரிசி வந்து ஆட்டில் மிக்சியை ஜாரில் போட்டு ஆட்டிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊறணும். கண்டிப்பாக 2 மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு போண்டா நல்லா சாஃப்டாக வரும். நம்ம அரிசி ஆட்டுறப்ப நல்லா மையம் அரைக்கணும். அதனால் நல்லா ஊறின வரைக்கும் நம்மளுக்கு நல்லா நைஸான மாவாக அரைக்க முடியும். இப்போ ஒரு வடியில் போட்டு தண்ணி எல்லாமே வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ இதே தண்ணியை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கிறேங்க. இந்த மாவு வந்து கெட்டி பதமாக தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ நான் வந்து ட்ரையாக அரைச்சிருக்கேன். அதனால் எல்லாம் ஓரம் வந்து ஒட்டிட்டு இருக்குது. இப்போ ஸ்பூனில் வந்து எல்லாம் எடுத்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இதுக்காக நான் வந்து மல்லித்தழை, பச்சை மிளகாய் காரத்துக்கெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணுங்க. நம்ம கையில் வந்து நாம் எடுத்தோம்னா அந்த கையில் வந்து சுத்தமாக நம்மளுக்கு அந்த நரநரப்பே இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு இப்போ இதே மிக்சி ஜாரில் கழுவ வேண்டாம். இப்போ இதுலேயே நான் உருளைக்கிழங்கை வந்து போட்டு அதையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதையும் நல்லா அந்த கட்டி இல்லாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துட்டேங்க. இப்போ ஒன்றா அந்த அரிசி மாவோட சேர்த்திக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நீங்கள் மாவு அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வீட்டில் ஏதாவது நீங்கள் அரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ நான் மல்லித்தழையும் இது வந்து ஆப்ப சோடா ஒரு சிட்டிகை சேர்த்துறேங்க. அதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துறேன். பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் டைஜஷனுக்கு. அவ்வளோதாங்க. இதையெல்லாம் ஒன்றா வந்து நம்ம கலந்துக்கலாம். மாவு அரிசி மாவு வந்து அடியில் நல்லா அப்படியே நிற்கும். அதை நம்ம நல்லா எடுத்து விட்டு தான் நல்லா இந்த மாதிரி பிசையணுங்க.
இல்லைன்னா அடியில் வந்து அப்படியே நிற்கும் நம்மளுக்கு மாவு. நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக இந்த மாதிரி கலந்துக்கோங்க. போண்டாவுக்கு நம்ம பஜ்ஜி போண்டாவுக்கு எப்படி நம்ம பண்ணுவோமோ அதே மாதிரி தான். பாருங்கள், அரிசி மாவு அடியில் நிற்கிது. இப்போ எல்லாமே இந்த மாதிரி கை வச்சு கலந்துட்டு நான் ஏற்கனவே கடாயில் வந்து ஆயில் விட்டு வச்சுருக்கேன், காஞ்சிட்டு இருக்குது. அந்த டைமில் தான் இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா இது சட்டுன்னு ஆயிரும். இதுக்கு வெங்காயமெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கடாயில் ஆயில் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கையை வந்து நனைச்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு சின்ன சின்ன பாலாக வந்து அப்படியே நம்ம ஆயிலில் போட்டுக்கலாங்க. இது வந்து ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்கிற இதெல்லாம் இல்லைங்க. லைட்டாக ஒரு எல்லோயிஷ் வந்தால் போதும். நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துடலாம். நல்லா இந்த அரிசி மாவு மட்டும் சேர்க்கறதுனால கிறிஸ்பியாக வருங்க. அது உருளைக்கிழங்கோட சாப்பிட்றப்ப இந்த போண்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ சேவில் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ ரெண்டாவது பக்கம் நான் திருப்பி விட்டுட்டேன். சிம்மில் வச்சு பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா தீஞ்சிரும். அரிசி மாவு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாதுங்க. அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு நான் எல்லாம் எடுத்து ஒரு சல்லடையில் போட்டுக்கிறேங்க. ஆயில் வந்து ட்ரை ஆகட்டும். இப்போ அடுத்த பேட்ச் அதே மாதிரி போட்டு எடுக்கணும். அருமையான உடுப்பி ஸ்டைல்.